Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 11 இறை வார்த்தை 28. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமெங்கள். அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை மீட்க வந்த வல்லவரே ஆராதிக்கிறோம். எங்கள் கால்களை இடறலுக்கு தப்பு வைப்போரே ஆராதிக்கிறோம். என்னை விடுவிப்போரே ஆராதிக்கிறோம். உமது கிருபையின்படி எனக்கு இறங்குவோரே ஆராதிக்கிறோம். என் ஜெபத்தை கேட்டருளியவரே ஆராதிக்கிறோம். எனக்கு செவி கொடுத்தவரே ஆராதிக்கிறோம். என் சத்தத்தை கேட்டவரே ஆராதிக்கிறோம். உன்னதமான தேவனே ஆராதிக்கிறோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். உயர்ந்த அடைக்கலமானவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் பெலனே உம்மை ஆராதிக்கிறோம். உமது வலக்கரத்தினால் ரட்சிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு அடைக்கலமானவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் கண்மலையானவரே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். தகப்பனே, இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் விட பாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, அன்று மார்த்தாள் மரியாள் தம் சகோதரனை இழந்து பெரும் சுமையோடு கண்ணீரோடு உம் பாதம் வந்தார்கள் ஆண்டவரே. அப்பா, அவர்களுடைய கண்ணீரை கண்டு நீ அந்த இடத்துல அவர்களுடைய சுமைகள் எவ்வளவு பெரியது. ஒரு இழப்பு, ஒரு குடும்பத்துல ஒரு இழப்பு வந்தால் அது எவ்வளவு பெரிய இழப்பு, அதை விட பெரிய சுமை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நம்ம உடன் பிறப்புகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களை இழக்கும் போதுதான் நமக்கு பெரிய சுமை. அந்த சுமையோடு இருந்த மார்த்தாள் மரியாளை நீ அப்பா, நீ அவர்களுடைய சுமைகளை எல்லாம் சுகங்களாய் மாற்றினீரப்பா. பெரும் சுமையோடு இருந்த அவர்களுக்கு அப்பா நீ ஆசீர்வாதத்தை கொடுத்து லாசரை உயிரோடு எழுப்பி மீட்டு அந்த மகளிடத்துல கொடுத்தீர் ஆண்டவரே. அதே போல இந்த நாள்ல கூட பலவிதமான சுமைகளில் இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆம் தகப்பனே, வெளியில சொல்ல முடியாத சுமைகள், பல பிரச்சனைகள், தொழில பிரச்சனை, நான் கடன் வாங்கிட்டேனே, நான் இதை எப்படி திருப்பி கொடுப்பது என்று சொல்லி கூட, நான் இருக்கிறதா இறப்பதா, நான் வாழ்வதா சாவதா என்று பல பேர், பல ஆண்கள் பெண்கள் ஆண்டவரே கடனில் மூழ்கி இருக்கிற பலருடைய எண்ணங்கள் இதுவாகத்தான் இந்த நாளில் இருக்குது. நம்ம கடன் வாங்கிட்டோமே, என்ன செய்யறது, இது கடனை அடைக்க முடியாதே, நான் பிள்ளைகளுக்கு விட்டு செல்ல முடியாதே, இது என் குடும்பத்துக்கு தெரிஞ்ச அவமானம் ஆச்சே, என்னோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தெரிஞ்ச அவமானம் ஆயிடுச்சே, நாம் இறந்து விடலாமா என்ற மனநிலையில எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க, குடும்ப தலைவர்கள் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் அந்த நாளில் கூட ஆண்டவர் இடத்துல ஓடி செல்லுங்க, ஆண்டவர் இடத்துல ஜெபிங்க, ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை தியானிங்க. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி இருக்கிற விரித்தவரா இதயத்தை திறந்தவரா ஆண்டவர் உங்களுக்காக காத்திருக்காரு. உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்காகவும் ஆண்டவர் காத்துட்டு இருக்கார். நம்ம அவரிடத்துல போகும்போது சாவை கூட ஆண்டவர் அற்புதமாய் மாற்றி கொடுத்த தேவன் இந்த கடன் சுமைகளை நம் மாற்ற மாட்டாரா? நாம் ஒரு நிமிடம் சிந்தித்து ஆண்டவரோடு நாம் பயணிப்போம், செயல்படுவோம். ஆண்டவரிடத்துல கேட்போம். கேட்பதனால் கேட்கிறார் யாவரும் தான் பெற்றுக்கொள்ள முடியும். கேளுங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. அப்ப ஆண்டவர் இடத்துல நம்ம கேட்டு இந்த இரவு பொழுது ஆண்டவர் இடத்துல ஜெபிப்போம். விடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை, நல்ல ஒரு செய்தியையும் கடன் பிரச்சனை விடுதலையும் ஆண்டவர் நிச்சயமாக தருவார். அந்த நம்பிக்கையோடு இந்த இரவு பொழுது ஆண்டவர் இடத்துல ஜெபித்து ஜெபம் எடுப்போம். இந்த வேண்டிய ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமென்.